டென்ட்டெல்லாம் போட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க போல். எங்களால் வர முடியல. வாங்கினேன்னா இந்த செயின், இது வந்து 15 ரூபா chain friends.
Subscribe, like, share, subscribe.
Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேனா?
ஆ.
நல்லா இருக்கேனா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
Good morning.
Good morning.
How are you?
How are you?
Friends, இப்போ வந்து நாங்கள் ஷாப்பிங் போகிறோம்.
Shopping.
பாப்பாவுக்கு வந்து இது ஷார்ட்ஸ் மாதிரி வாங்க போகிறோம், பேண்ட்டு.
Pant.
Evening வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஈவினிங் 7:30 கிளாக் வந்து இங்கேருந்து டைரெக்டாக பஸ் இருக்குது, அதில் போக போகிறோம். இப்போ வந்து ஷாப்பிங், அதுக்கப்புறம் மொபைலில் ரீசார்ஜ் இல்லை, ஸோ ரீசார்ஜ் போட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ பார்க்கலாம்.
Subscribe, like, share, subscribe to morning.
பண்ணுங்க பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம்.
ஃபோன் தராது, ஃபோன் கிண்ண சார்ஜர் படா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டில் வாடகை இருந்தாங்க, இப்போ வந்து காலி பண்ணிட்டாங்க. ஏன்னா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த வழியாக வந்து உள்ளே தண்ணி போகுதாம். அந்த ரீசனால் வந்து காலி பண்ணிட்டாங்களாம். கீழே போர்ஷனில் இருக்காங்க, இந்த நடு போர்ஷனில் வந்து யாருமே இல்லை, காலி பண்ணிட்டாங்க. பாப்பா போயிட்டா. பாருங்கள், எட்டி பார்க்குறாங்க. இதான் சர்ச்சு. நான் லைவில் பேசும்போது டைம் சொல்லும்ல, இந்த சர்ச்சு தான். டென்ட்டெல்லாம் போட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க போல். எங்களால் வர முடியல.
प्लस प्लस लेखेको क्या मम्मी?
ஆ.
प्लस प्लस लेखेको होइन?
ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டோம். பாப்பாவுக்கு வந்து ரெஃப்யூஸ்க்காக வந்து இந்த மாதிரி பேண்ட் வாங்கியிருந்தேன், வீட்டில் போடுறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி லோ குவாலிட்டி தான், 160 ருபீஸ். இது வந்து சின்ன சைஸ் வந்துருச்சு. வீட்டுக்கிட்ட தான் இருக்குது கடை. இது சின்ன சைஸ் வந்துருச்சு, இது சேஞ்ச் பண்ணணும், ரொம்ப சின்ன சைஸ். 160 rupees friends. நாலு வாங்கினேன், ஒன்று சின்னதாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கலர் இது, செகண்ட் கலர் இது ஆப்பிள்னு எழுதியிருக்கு. இது வந்து ஹோண்டான்னு எழுதியிருக்கு. இது வந்து next colour.
APPLE apple.
ஆப்பிளாம்.
अनि क्या लेखेको छ त? H I HONDA।
H என்னது? ஹோண்டா.
होन्डा।
நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது.
यो।
यो क्या हो? दुईटा A N E
CLASSIC classic.
S I
இது 3 4 வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சின்னதாகிடுச்சு. 3 வந்து கரெக்டு சைஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சின்ன சைஸ். இது வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன வாங்கினேன்னா இந்த செயின். இது வந்து 15 ரூபா செயின் ஃப்ரெண்ட்ஸ். நேபாளெல்லாம் போட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். செயின் போடுவாங்க, கையில் வளையல் போட மாட்டாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு பொண்ணுங்க கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி வந்து பொண்ணுங்க வந்து வளையல் போட மாட்டாங்க. 15 ரூபா 20 ரூபான்னு தெரில. இந்த மாதிரி வளையல் வாங்கியிருந்தேன். பாப்பா கை சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது வந்து சின்ன சைஸ் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சைஸ் வந்து பாப்பா கரெக்டாக இருக்குது. இதை விட பெரிய சைஸ் வாங்கினேன்னா அது வந்து இது வரைக்கும் போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து சின்ன சைஸ் வாங்கியாச்சு. ரொம்ப ஒல்லியாக இருக்கா இல்லையா, அதனால் சின்ன சைஸ் வாங்கினோம். அதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி வரைக்கும் வளையல் போட மாட்டாங்க பொண்ணுங்க. அதுக்கப்புறம் இவங்க ஸ்கூலில் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வளையல் போடாதீங்கன்னு சொல்லுவாங்க. வளையல் போட்டு ஸ்கூலுக்கு வராதிங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் வளையல் போடுற அவசியம் இல்லை நேபாளுக்கு போனால். ஸோ இங்கே வந்து கோச்சிக்கிட்டா பாருங்கள், இங்கே வந்து வளையல் வாங்கி போடலாமே அப்படின்ட்டு போட்டாச்சு. இந்த கையில் வந்து இதான் சாமியார் கட்டிவிட்ட கயிறு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஷாப்பிங் செயின் வாங்கினோம். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு ஒரு பேண்ட்டு போட்டு பார்க்கலாம். ஈஸிக்கா ஸ்டாண்ட் அப் சேஞ்ச் பண்ணலான்னு பார்த்தோம். பட் கரெக்டாக இருக்குது. வீட்டில் ரெஃப்யூஸ்க்காக போடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அதனால் சேஞ்ச் பண்ண வேண்டாம்னு சொல்லி விட்டாச்சு. மற்ற 3 பேண்ட்டு போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் வந்துட்டான் பாருங்கள். உள்ளேருந்து வரான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில். என்னையும் காமிங்க மம்மி அப்படின்னு சொல்கிறான். ஐஷ் ஐஷ் ஐஷ். ஃப்ரெண்ட்ஸ், இது செகண்ட் பேண்ட்டு. இந்த கலர் சூப்பராக இருக்குது. சைஸ் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. Super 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 super. Friends, next colour இது. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஈச் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 60 ருபீஸ். ஸோ டெய்லி வேருக்கு வந்து சூப்பராக இருக்கும்.
यो सुत्ने बेला हो नि।
நைட்டு தூங்கும்போது போடலாம், விளையாடும் போது போடலாம், ஃபுல் டே போடலாம். நெக்ஸ்ட் கலர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ 4 கலர் வாங்கியிருந்தேன். நல்லாயிருக்கு. டெய்லி வேர்க்கு வந்து சூப்பராக இருக்குது. ஓகே ஓகே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். எல்லாருமே 4 பேர் ஊருக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். 7:30 பஸ்ஸு.
चप्पल लगा।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். வாங்க வாங்க போகலாம் போகலாம்.
ए चप्पल लगा।
லைட் ஆஃப் பண்ணுங்கப்பா, லைட் ஆஃப் பண்ணுங்க.
चप्पल लगा।
Hi friends, Kuku nai. Hi friends.
Daddy कहाँ भइगयो?
Hi friends.
Daddy कहाँ भइगयो? Daddy कहाँ?
Hi friends. Hi friends. Hi friends சொல்லு. பஸ்ல ஏறிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பஸ் இன்னும் போகல. ஃப்ரெண்ட்ஸ், போன தடவை அப்பா வந்திருந்தாங்க ஊருக்கு. அவங்க வந்து முன்னாடி ஊருக்கு போயிட்டாங்க ரிலேஷன்ஸ்லாம் பார்க்கறதுக்காக. ஸோ அப்பா வந்து ஊரில் தான் மீட் பண்ணுவோம். இந்த தடவை நாங்கள் மூணு பேர் மட்டும் போகிறோம். பஸ்ஸு கிளம்ப போகுது, மெதுவாக போகுது.
இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் பஸ்லேருந்து இறங்கிட்டோம். இறங்கிட்டு வீட்டுக்கு போகலை, ஹோட்டலில் ஏதாவது சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து எப்பவும் போல் நான் வந்து தோசை ஆர்டர் பண்ணேன். அவர் வந்து சப்பாத்தி ஆர்டர் பண்ணார். பாப்பாவுக்கு வேறு தனியாக ஒரு பிளேட்டில் வந்து தோசை, ஆம்லேட்டு, அதுக்கப்புறம் ஆஃப் பாயில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ தோசை கொஞ்சம் கொஞ்சம், ஆஃப் பாயில் ஆம்லேட் வந்து நல்லா சாப்பிட்டா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேருமே. இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து சாப்பாட்டு விஷயத்தில் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கா. ஒரு ஆஃப் பாயில் ஆர்டர் பண்ணோம், எனக்காக ஒரு ஆஃப் பாயில் ஆர்டர் பண்ணோம், அதையும் சாப்பிட்டா, ஆம்லெட்டும் சாப்பிட்டா, எல்லாமே சாப்பிட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் எங்களோட டே போணுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Bye friends.